தம்பி, நீ பேச்சியக்கா பையன் தானே?
ம் ஆமா. நீங்க?
நான் உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க தாப்பா.
ஓ.
உங்க அம்மா என்னவோ நீ சென்னையில பெரிய இடத்துல வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க. நீ என்னடானா இந்த வேலை பார்த்துட்டு இருக்க?
அக்கா அக்கா எங்க அம்மாட்ட மட்டும் சொல்லிடாதீங்க அந்த வேலை பாக்குறேன்னு. தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்கக்கா.
நீ போய் சொல்லிட்டு வேற எதுவும் பண்ணலையேப்பா, உழைக்க தானே செய்யற, அப்புறம் எதுக்கு பயப்படுற? சரி சொல்ல மாட்டேன். நீ தான் டிகிரி முடிச்சிருக்கியே, அப்ப நீ வேற ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாம்ல?
இங்க என்னதான் டிகிரி படிச்சிருந்தாலும் பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்தை தாண்டி ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படியும் அந்த சம்பளத்துக்கு வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு பயந்து அடிமையா தான் வாழணும். ஆனா இது அப்படி இல்லை. இந்த வேலைக்கு நான் தான் முதலாளி. இஷ்டம்னா போவேன், இல்லைன்னா வீட்டுல இருப்பேன். என்ன ஒண்ணு, சில கஸ்டமர் கேவலமா பார்ப்பாங்க, சில இடங்கள்ல உள்ள விட மாட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா மத்தபடி நான் ரொம்ப ஹாப்பியா தான்க்கா இருக்கேன்.
பரவாயில்ல, உன் மனசுக்கு பிடிச்ச வேலையை தான் பாக்குற. அப்புறம் எதுக்கு பயப்படுற? தைரியமா சொல்லு, நான் இந்த வேலையை தான் பாக்குறேன், கண்டிப்பா ஒரு நாள் மேலே வந்துருவேன்னு.
சரிக்கா.